ம் ம் ம்
ம்.
ம்ஹும். ம். ம்.
ம்ஹும். ம் ம்.
10 நிமிஷமா? ஆ. ஆ.
வணக்கம் அம்மா.
என்ன என்ன இந்த பில்டப் எல்லாம்?
எர்ரப்பா.
இது ஒரு பில்டப் அல்ல.
அப்புறம்?
இது ஒரு தாயின் உணர்ச்சி மற்றும் மனதளவிலான பலவீனத்தை வெளிப்படுத்தும் ஒரு தருணம்.
சரி, கடைசியில் நீ ஒரு குடிமகனாகிவிட்டாயா என்ற வார்த்தை.
அந்த வேலை அந்த மாதிரி செய்த உங்களுக்கு நான் என்ன கொடுக்க முடியும் அம்மா?
எவ்வளவு நேரம் போராட முடிகிறது உனக்கு?
ஒரு நிமிடத்திலிருந்து 10 நிமிடங்கள் வரை போராளியாக இருந்தது எல்லாம் உங்கள் பாக்கியமே அம்மா, உங்கள் பாக்கியமே.
உன்னை பார்த்தால் பெருமையாக இருக்கிறது.
எர்ரப்பா.
என் மனைவி இருந்தால் சுவரில் உங்கள் புகைப்படத்தை ஒட்டி தினமும் பூஜை செய்வாள் அம்மா.
தயவு செய்து என்னை தேவதையாக மாற்றாதே. இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஆணும் படுக்கையில் போராளியாக இருக்க வேண்டும் என்பதே என் தீர்மானம்.
எர்ரப்பா.
அம்மா, விரைவில் உங்களுக்கு கோயில் கட்டுவார்கள் எங்கள் ஆண் ஜாதி முழுக்க.
<laughs>
ஏற்கனவே உங்கள் பேரில் ட்விட்டர், இன்ஸ்டாகிராமில் ரசிகர் பக்கங்களும் திறக்கப்பட்டுள்ளன அம்மா.
இதே பயனில் நாமும் ஒரு இன்ஸ்டாகிராம் கணக்கு திறந்தால் கிளினிக் முழுக்க நோயாளிகளுடன் கலகலப்பாக இருந்தது.
ஆ மேடம் காரு.
மிகவும் சந்தோஷம்.
எர்ரப்பா.
விரைவில் நீ அரை மணி நேர போராளியாக மாறுவாய்.
அம்மா, அப்போது நானே உங்களுக்கு கோவில் கட்டுவேன் அம்மா, கோவில் கட்டுவேன்.
சரி சரி, இது இறுதியாக இன்னும் முடிந்து விட்டதா?
நர்ஸ் நிலவேணி.
அந்த மேடம் வந்தார். யாரோ ஒரு நோயாளியுடன் பேசிக்கொண்டு இருக்கிறார்.
ம்.
ம். ம்.
ம்.
ம்ஹும். ம். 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 ம்.
ம்.
ம்ஹும். ம். ம்.
ம். ம். ம்.
10 நிமிஷமா? அப்புறம் இன்னும் என்ன பிரச்சனை? எல்லாத்திற்கும் எழுப்புறியே.
நதி வேலை செய்யலை என்று இல்லை மேடம், இங்கே வந்திருக்கிறார்.
அப்புறம் ஏன் இங்க வந்தீங்க?
எப்போது வேண்டுமானாலும் வேலை இல்லை எனினும் அவள் வேலை செய்கிறாள் மேடம்.
இது எந்த வேலைக்கும் பிரச்சனை தானா?
உண்மையில் என் கனவில் யாராவது பெண் அப்படி நடந்து சென்றால் என் கண்கள் என் பேச்சை கேட்கவில்லை. இதற்கு மட்டும் நிறம் இவ்வளவு பிடிக்கவில்லை.
ஆஹா, காடு சுத்தணும், நீ அமீர்பேட்டையில சுத்துறியேன்னு.
இன்னும் யாராவது அழகான பெண் தெரிந்தால்
காணப்பட்டா
ஒரு நிமிஷம் மேடம்.
அப்படின்னு
இப்படி எனக்கு தெரியாமலேயே இந்த பகுதி முழுவதும் முன்னும் பின்னும் இயக்கங்கள் நடக்கின்றன.
ம்.
இவன் என்கிட்ட எந்த மூமெண்ட்டும் செய்யலைனால் எனக்கு அவன் கசக் மாதிரி தெரியலையா?
நீங்கள் முழு மூடினால் அழகு எப்படி தெரியும் மேடம்? இதனால டார்லிங் போய்விட்டார்கள். ஒவ்வொரு முறையும் வாங்குவதற்கு நான் உயிரோடு இருக்க முடியவில்லை.
இதுக்கு ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுக்கணும்பா?
ஏதாவது செய்து இதை கட்டுப்படுத்தினால் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்.
ஒரு வேலை செய்யலாமா?
செய்வோம்.
அதை வெட்டி பயன்படுத்துவோம். இந்த குழப்பம் இருக்காது இல்லையா?
உண்மையில அப்படி ஒரு பையன் சொல் கேட்கலன்னு அந்த பொண்ணை கொன்று விடுவாயா என்ன?
உன் குழந்தை உன் பேச்சை கேட்கவில்லை என்றால் என் பேச்சை கேட்க வேண்டும், என் காட்டின் மகனே.
அப்படி ஒரு காலம் வேலை சொல். டாக்டரிடம் சென்றால் ஏதாவது வலி குறைக்கும் மாத்திரை தருவார்கள் அல்லவா? அது போல இதற்கும் ஒரு மாத்திரை மேடம்.
எது கிடைக்கிறதோ அதையே சாப்பிட்டா வளர்ச்சிக்கு உதவாதது பயனில்லை.
அப்படியா? இப்ப என் நிலைமை என்ன மேடம்?
ஒரே எனக்கு இன்ஜெக்ஷன் போடுவதும் சரியாக வராது. இதை பற்றி இன்னும் என்ன சொல்ல முடியும்டா? எங்கள் டாக்டர் வருவார், காத்துரு.
சரி மேடம்.
ஆ, பூமா நடந்தது. மேடம் அந்த மாதிரி இருக்கிறார். உதிரி
அப்பா, என்ன குளிர்காலத்திலும் எனக்கு வியர்வை வருகிறது.
மூவி ஆரம்பம் ஆயிடுச்சுடா பாபு. என்ன செய்யணும்?
ஐயோ,
மேடம் மேடம், அர்ஜென்ட்டா கோடு போடுங்க மேடம்.
ஓகே.
ஓ டாக்டர் சார், உன் பிரச்சனை என்னன்னு கேட்கும் முன்னாடியே உன் பிரச்சனை ஆட்டோமேட்டிக்கா நடந்துடுச்சு இல்ல பாத்தியா?
என்ன பண்ணுவோம்? பகைவனுக்கும் இப்படிப்பட்ட நிலைமை வரக்கூடாது மேடம்.
என்ன அவனுக்கு தான் இல்லையா? அப்படியா? ப்ராப்ளம்
நான் சொல்றேன் மேடம், முதல்ல நீங்க போய் உட்காருங்க.
சரி, இப்போ சொல், என்னது வீடி ப்ராப்ளம்?
எதுவும் இல்ல, ரோட்ல ரொம்ப டிராபிக் இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. நாம கார்ல எவ்வளவு வேகமா போவோம்?
ஒரு 30-40.
அதே டிராபிக் இல்லைன்னா
ஒரு மொத்தம் 90-100 போகலாம் இல்லை எனில்
தானே. ஆனா இதோட வண்டிக்கு அந்த வசதி இல்ல. டிராபிக் இருந்தாலும் இல்லைன்னாலும் ரோடு தெரிஞ்சா போதும், போய்கிட்டே இருக்கும்.
ஆக்சிலேட்டர் ப்ராப்ளமோ பிரேக் ப்ராப்ளம் என்ன நடக்குது?
அதுதான் மேடம் நிலைமை.
சாதாரணமாக கார் சர்வீஸ் சென்டருக்கு தான் போகணும் இல்லையா? ஆனா அவன் கிளினிக்கு ஏன் வந்தான்?
இந்த தலையில தலையை கட்டிய மாதிரி இருக்கு மேடம். இப்ப வரைக்கும் நான் சொன்னது அந்த காரை பற்றி இல்ல.
ஆ
அத காதுல போட்டுட்டு விடுங்க.
எங்க இருக்கிறாய் பையா நீ?
குகுட்பல் மேடம்.
அப்படியா? நானும் லேயே இருக்கிறேன்.
அம்மா.
அப்படியா? பாலாஜி நகர் மேடம்.
அப்படியா? நம்ம மாதிரி பிரசாந்த் நகரு. நீ காலையில எப்போதாவது சிரிப்புடன் எங்கள் வீட்டுக்கு வா.
நிச்சயமா மேடம்.
டாக்டர் சார், இது கிளினிக், உங்க வீடு கிடையாது. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் போய் கேளுங்கள், கிளினிக்கில் இல்ல.
அப்படின்னா இப்படி பிரச்சனையோடு நம்ம கிளினிக்கு வருவது புதிதுதானே?
இப்படி ஒரு சண்டை கிடைச்சா நீங்க உற்சாகப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
இப்படி ஒரு கலாட்டா பையன் தின்னானன் கிணைப்பானா சொல்.
அவன் சண்டை போட்டா நீங்களும் உற்சாகப்படுவீங்க. நீங்க இருவரும் அப்படியே ஒரு புதிய நோயாளர் வந்துட்டாருன்னு நினைச்சுக்கோங்க. ஒரு சிகிச்சை நடக்கல, போட்டி நடக்குதுன்னு டாம் டாம் பண்ணுவீங்க.
Okay okay. எங்கள் நர்ஸ் எனக்கு சொன்னார், திரு துனேஷ், இந்த பிரச்சனை உங்களுக்கு எப்போது இருந்து இருக்கிறது?
ஐயோ மேடம், இந்த கோழி கூட்டத்துல என்ன ஒரு குழப்பம். எல்லா கோழிகளும் ஒரே நேரத்துல ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க.
எப்போதாவது கட்டுப்பாடு தவறி இருக்கிறதா?
நான் எத்தனை முறை முயற்சி செய்தாலும் அந்த கோழிகளை பிடிக்க முடியவில்லை. ஒவ்வொரு முறையும் விரட்டினால் அவை வேகமாக ஓடி மறைந்து விடுகின்றன. இந்த கூட்டத்தில் விரட்டினால் பிடிப்பது யார்? அந்த கோழிகள் ஒரே நேரத்தில் சத்தம் போட்டு இடம் மாறி ஓடிக்கொண்டிருக்கின்றன.
தவறுதலாக பழைய பஸ்தி பக்கம் போய் பிசி செய்து கழிவு நீரில் விடுகிறார்கள்.
மேடம்,
இந்த முறையும் நம்ம கூக்கட் பள்ளியில் விரட்டினால் எனக்கு சொல்லு, நம்ம வீட்டிலேயே இருக்கிறேன்.
எங்கள் டாக்டர் இல்ல, மிகவும் பெரியவர். வெட்கப்படாதீர்கள் மேடம், நான் கோபமாக இருக்கிறேன். ஒய்யா நோயாளி, இடைவெளியில் இரட்டை அர்த்தம் நினைக்காதே டாக்டர். இல்லை பெரிய மனசு, அதனால தான் உனக்கு வாய்ப்பு கொடுத்தார் சொல்கிறேன்.
மீண்டும் முயற்சி செய்தாலும் அந்த கோழிகளை பிடிப்பது கடினம். விரட்டினால் பிடிப்பது யார் மேடம்? இந்த குழப்பத்தில் யாராவது?
நீ எதுவும் கவலைப்படாத, எங்கள் அப்பா கிட்ட பிறகு பேசு.
மேடம்.
அதே எங்கள் மரியாதை இருந்தாலே சிகிச்சை செய்வார்கள் என்று சொல்கிறேன்.
ஆ மேடம், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த நிலைமைக்கு என்ன தீர்வு இருக்கலாம்? ஒருவரை விரட்டினால் அவரை பிடிப்பது எப்போதும் சுலபம் அல்ல.
இருவரும் ஒரு அறையில சேர்ந்தால் வீடு இன்னும் கொஞ்சம் அமேசான் ஃபர்ஸ்ட் மாதிரி ஆய்விடும்.
இதோ இப்போதைக்கு மருந்துடன் பயன்படுத்துங்கள். பார்ப்போம்.
Thank you madam.
Next.
ஐயோ,
வார்த்தை
எங்க பக்கத்துக்கு.
மருத்துவர் குறிப்பிட்டுள்ள இந்த மருந்துகளை உடனடியாக எடுத்து வந்து எனக்கு வழங்கவும். தயவு செய்து தாமதிக்காமல் உடனே கொண்டு வாருங்கள்.
Madam madam.
அம்மா.
ஐயோ.
ஓ மேடம், அந்த கோட் நீங்க போடுங்க. அவளுக்கு கண்களை மூடி கட்டு.
மேடம்.
ஒய்யா பாபு, உனக்கு எப்போது அவசரம் வந்தாலும் இந்த மாத்திரையை எடுத்துக்கோ. ஆண்டி, நீங்க அந்த கட்டை எடுத்து விடுங்க, வந்து உட்காருங்க.